Hi friends, welcome to அண்ணா அம்மா சமையல். இன்றைக்கி நம்ம வந்து வீடியோவில் ரெசிபி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மோர் குழம்பு, அதுக்கேற்ற மாதிரி ஒரு பொரியலை தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யுது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முதல்ல மோர் குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம தேங்காய் எண்ணெயை கடாயில் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், 4 வத்தல் மிளகு, 2 வெங்காயம், 2 தக்காளி, 3 பச்சை மிளகு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணது, நீட்டு வாக்கில் கட் பண்ணது, பூண்டு கட் பண்ணது, கருவேப்பிலை. இதை வந்து மொத்தமாக இதில் போட்டு வதக்கிக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா வதக்கிடலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, கால் டீஸ்பூன் பெருங்காய பொடி. நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் இந்த மசாலா வாசனை போகிற வரைக்கும். 1.5 கப்பு தயிர், புளிப்பு இல்லாத தயிரை ஊற்றிக்கலாம். ஸ்டவ்வு சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் தூவிட்டு நம்ம இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு மோர் கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு கண்ணாடி பவுலில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம பொரியல் செய்யலாம். இப்போ நம்ம பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு மிக்சி ஜாரில் 3 சாம்பார் வெங்காயம், 4 பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போ கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு சட்டியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 காஞ்ச மிளகு, கொஞ்சம் கருவேப்பிலை, பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. 2 வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணதை போட்டு நல்லா வதக்கிடலாம். தேவைக்கேற்ற சால்ட்டு போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த தேங்காய் துருவலை போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கருவேப்பிலை தூவிட்டு இறக்கிக்கலாம்.
மோர் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வெங்காயம் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க ஒரு லைக் போட மறக்காதீங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.